ஓகேவா? ஆரம்பிச்சிடலாங்க. கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமாகவும் அன்பாகவும் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் இந்த ஒரு மாலை வேளையிலே கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்நாளில் ஒரு நாளை நமக்கு கிருபையாய் கூட்டி கொடுத்து அழைக்கப்பட்ட அழைப்பின் மேன்மையை நாம் அடம்பிடிக்க நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்முடைய ஒரு நாளை கூட்டி கொடுத்த நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு நம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே நம் கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நன்றிகளையும் ஏறெடுத்துக்கொண்டு இந்த ஒரு நாள் ஆராதனைக்கு ஆரம்ப பாடலாக நாம் யாவரும் எழுந்து நின்று பாடல் புத்தகத்தில் உள்ள எழுபத்தி ஒன்பதாவது பாடல் சேனைகளின் தேவன் என்ற பாடலில் நாம் யாவரும் உற்சாகமாய் பாடுவோம். பாடலுக்கு பின்பாக நம்முடைய அன்பு சகோதரர் செல்வம் அவர்கள் நம்மை ஜெபத்தில் வழி நடத்துவார்கள்.
சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார். நல்லவர், சர்வ வல்லவர், அடைக்கலமானவர். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார். நல்லவர், சர்வ வல்லவர், அடைக்கலமானவர். சேனைகளின் தேவன்.
எரிகோ போன்ற சோதனைகள் எதிரிட்டு வந்தாலும், எரிகோ போன்ற சோதனைகள் எதிரிட்டு வந்தாலும், தகர்த்திடுவார், நொறுக்கிடுவார், ஜெயத்தை தந்திடுவார். தகர்த்திடுவார், நொறுக்கிடுவார், ஜெயத்தை தந்திடுவார். சேனைகளின் தேவன். சேனையின் கர்த்தரை நம்பிடுவோம், பாக்கியம் அடைந்திடுவோம். சேனையின் கர்த்தரை நம்பிடுவோம், பாக்கியம் அடைந்திடுவோம். உயர்த்திடுவார், தாங்கிடுவார், நன்மையால் நிரப்பிடுவார். உயர்த்திடுவார், தாங்கிடுவார், நன்மையால் நிரப்பிடுவார். சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கின்றார். நல்லவர், சர்வ வல்லவர், அடைக்கலமானவர், சேனைகளின் தேவன்.
இன்றைக்கும் இந்த ஆராதனைக்கு ஆரம்பமாக நம்முடைய அன்பு சகோதரர் செல்வம் அவர்கள் நம்மை ஜெபத்தில் வழிநடத்துவார்கள்.
ஜெபிப்போம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து பூமியின் மணமக்களாக எங்களை கண்ணோக்கமாய் பார்த்து நித்தம் ஆண்டு வழி நடத்தி வருகிறவரும் எங்கள் ஒன்றான மெய்த்த அன்பின் தேவனே, அப்பா பிதாவே, உமக்கே துதி கன மகிமையாவும் உம்முடைய ஒரே பேரான குமாரனும் எங்கள் ஆண்டவருமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் எடுக்கிறோம் தந்தையே. விசேஷமாக கடந்த வாரம் முழுவதாக, கடந்த மாதம் முழுவதும் கண்ணை இமை காப்பது போல பாதுகாத்து பராமரித்து எத்தனையோ சூழ்நிலைகளிலும் அப்பா எங்களை இம்மட்டுமாக இந்த நிமிஷம் வரையும் பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நாளிலும் கூட அப்பா தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் அப்பா செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்து வருகிற ரீபிரின்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அநேக வேதத்தின் எங்களுக்கான பாடங்களை நீ அப்பா கற்றுக் கொடுத்து வருகிறீர். இந்த நாளிலும் கூட என்ன செய்தியை கொடுக்க எங்களுக்கு சித்தமாக இருக்கிறீரோ தேவன் தாமே அதை நாங்கள் சகோதரர் மூலமாக கேட்டு அப்போ நாங்கள் எங்களை உள்வாங்கி கொண்டு அதன்படி எங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கொண்டு எங்களுடைய நிலைமை எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை இது காலம் கடைசி என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாய் கூட உம்முடைய பரிசுத்தாவின் மூலமாக உம்முடைய திருக்குமார ரத்தத்தின் மூலமாக எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கூட கெஞ்சி மன்றாடுகிறோம். தந்தையே, வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த கூட்டம் தொடக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்கள் ஒவ்வொரு மேலும் இருக்க வேண்டுமாய் கூட கெஞ்சி மன்றாடுகிறோம். மாத்திரமல்ல, செய்தி கொடுக்கிற தாசரை மறைத்து நீர் மாத்திரம் வெளிப்பட வேண்டுமாய் கூட கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த சிறிய மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் குருவும் போதகரும் ஆகிய அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஏறெடுக்கிறோம் ஜீவன நல்ல தந்தையே, ஆமென்.
அன்பு சகோதரருக்கு சபையின் சார்பாக நன்றி செலுத்துகிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் ரீபிரிண்ட்ஸ் தொகுப்பிலிருந்து நாம் ஒவ்வொரு சத்திய பாடத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையிலே இன்றைக்கும் கூட ஒரு பாடத்தை பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு பாடத்துக்கான தலைப்பு இருதய தூய்மைக்கு ஏற்ப ஆவிக்குரிய காட்சி என்ற ஒரு தலைப்பின்கீழாக நம்முடைய அன்பு சகோதரர் வினோத் பாபு அவர்கள் இந்த நாளிலே தூது கொடுக்கும்படியாக சபையின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். அவர் எடுத்துக்கொண்ட தலைப்பு இருதய தூய்மைக்கு ஏற்ப ஆவிக்குரிய காட்சி.
கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான அன்பையும் வாழ்த்துக்களையும் இந்த ஒரு மாலை பொழுதிலே தெரிவித்துக் கொண்டு, தேவன் நம்மேல் வைத்த ஒரு அளவற்ற ஒரு கிருபை இந்த ஒரு நாளையும் கூட நம்ம நாட்களை கிருபையாக சேர்த்து கொடுத்து, விசேஷமாக இந்த ஒரு மாலை நேரத்திலும் தேவனுடைய வார்த்தைகளை நாம் அறிந்து கொள்ளும்படி நம்மை கூட்டி சேர்த்த நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு மீண்டும் நம் இரட்சகர் மூலம் துதிகளையும் நன்றிகளையும் எடுத்துக்கொண்டு, ஸோ இந்த ஒரு நாளிலும் கூட சகோதரர் அறிவித்த வண்ணமாக நாம் பார்க்கக்கூடிய அந்த ரீபிரின்ஸ் பாடத்தினுடைய ஒரு தலைப்பு இருதய தூய்மைக்கு ஏற்ப ஆவிக்குரிய காட்சி. ஸோ the reprints number பார்த்தோம்னா five two five eight. So இதில் சகோதரர் எழுதிட்ட கருத்துக்களை வந்து கோர்த்து தான் என்ன பண்ணிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாடத்தை நாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இருதய தூய்மைக்கும் நம்மளுடைய ஆவிக்குரிய ஒரு காட்சிக்கும் என்ன ஒரு ரிலேஷன் இருக்குது அப்படிங்கிறதான் சகோதரர் என்ன பண்ணிக்கிறாருன்னா இந்த ஒரு பாடத்தில் எடுத்திருக்கிறார். ஸோ நமக்கு தெரியும் இந்த ஒரு கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதுசு இல்லை. ஸோ இருதய தூய்மையும் நம்முடைய ஆவிக்குரிய பார்வையும் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து புதுசாக வந்து நிறைய விஷயங்கள் பார்க்க போகல. ஆனால் திரும்பவும் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ண போகிறோம். ஸோ திரும்பவும் ரீகால் பண்ணுறதுக்கும் புதுசாக பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். ஸோ அப்போ அங்கங்கே புதுசாக ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து வந்தால் கூட நம்ம ஓடிட்டு இருக்கிற ஓட்டத்தில் நம்மளுடைய பார்வை மங்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாடத்தில் சகோதரர் சொன்ன ஒரு விஷயம். ஸோ எப்படி எப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா லிட்ரலாகவே லிட்ரலாக இல்லை ஸ்பிரிச்சுவலாக நம்மளோட ஐ எப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மனக்கண்ணை யார் குருடாக்கியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது சாத்தான் என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா குருடாக்கியிருந்தான். அப்போ அந்த மனக்கண் குருடாக்கப்பட்ட நிலைமையிலிருந்து என்ன ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டர் வியூ, தேவனுடைய திட்டத்தினுடைய அகலம் நீளம் ஆழம் இன்னதென்று தெரியக்கூடிய அளவுக்கு தேவன் என்ன பண்ணிக்கிறாருன்னா எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுத்துருக்கிறார். பட் கொடுத்த விஷயம் அது நம்ம கிளியராக நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இன்னும் ஆழமாக தேவனுடைய விஷயங்களை நாம் அறிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா இங்கே பாடத்தோட தலைப்பில் பார்க்குறோம், இருதய தூய்மை. இப்போ இருதய தூய்மைக்கும் அந்த கண்ணுக்கும் என்ன பண்ணுற பார்த்தீங்கன்னா ரிலேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணுறேன்னா சகோதரர் வந்து பேசுகிறார். நம்ம லிட்ரலாகவே நம்மளுடைய கண் இருக்கு இல்லைங்களா, கண் பார்வை சரியாக இருக்கணும் அப்படின்னா எது ரொம்ப அதிகமாக தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சீரான ரத்த ஓட்டம் அப்படிங்கிறாங்க. அப்போ லிட்ரலாகவே எதுக்கு இதுக்கும் ரிலேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்னா நம்மளுடைய ஹார்ட்டுக்கும் நம்மளுடைய அந்த விஷனுக்கும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன் இருக்குங்கிறத கூட பார்ப்போம். ஆனால் இந்த ஒரு பாடத்தோடைய தலைப்பு வச்சுக்கிட்டு சகோதரர் எங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறான்னு பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டிலேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கிறார். அப்போ பழைய ஏற்பாட்டில் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை குறித்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறார். பாருங்க இவங்கெல்லாம் இப்படி தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி யாரை குறித்து பேசுறான்னு பார்த்தோம்போது அங்கிருந்தக்கூடிய ஆசாரியர்கள் குறித்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா பேசுகிறார். படிக்கலாம் பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
ஏசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள். கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள்.
இப்போ இது யாரை குறித்து பேசுகிறான்னு பார்க்கும்போது லேவியர்கள் மற்றும் ஆசாரியர்கள் குறித்து என்ன பண்ணுறாருன்னா பேசுகிறாரு. பேசும்போது என்ன ஒரு பாயிண்ட் ஸ்பெசிஃபை பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பாத்திரத்தை சுமக்கிறவங்களே நீங்கள் என்ன பண்ணுங்க, அது நடுவுலேருந்து புறப்பட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களை சுத்திகரிச்சுக்குங்க அப்படிங்கிறார். அப்போ என்ன மீனிங்ல இந்த விஷயத்தை பேசுறாரு?
இந்த பாடம் நம்ம ஏற்கனவே என்ன சொல்லிட்டோம், ரீகால் அப்படிங்கும்போது அநேக கேள்விகள் எங்கே இருக்கும்? உங்கள் மத்தியில் இருக்கும். உங்களுடைய ஸ்பிரிச்சுவலையும் தூங்கக்கூடாது, எதுவும் தூங்கக்கூடாது, ஆ லெட்டர்லையும் தூங்கக்கூடாது. அப்படின்னா சில விஷயங்கள் என்ன ஆகணும்னு பார்த்தா இன்ட்ராக்ஷன் இருக்கணும். ஸோ இன்ட்ராக்ஷன் வந்து எனக்கு தெரியும், என்னை விட பலவான்கள் நீங்கள், என்னை விட அதிகமாக காரியங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிற விசுவாசத்தோடு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறேன். அந்த விசுவாசத்தை காப்பாற்றுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். சரி, ஓகே. இங்கே என்ன கான்செப்டில் இங்கே பேசுகிறாரு? ஆ அசுத்தத்தில் இருக்காங்க. அவங்கள என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிரிக்கணும். பிரிக்கணும்னு என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுக்குறேன், அந்த வேலை என்ன அப்படின்னா நீங்கள் என்ன சுமக்கணும்? தேவனுடைய பாத்திரங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சுமக்கணும். தேவனுடைய பாத்திரத்தை சுமக்கணும் அப்படின்னா நீங்கள் அங்கேருந்து கிளம்பி போய் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களை சுத்திகரிச்சுக்கோங்க. அப்போ சுத்திகரிக்கிறதுன்னு என்ன மீனிங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்கக்கிட்ட ஃபிசிக்கலாக என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்திகரிப்பை குறித்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா பேசுகிறேன். அப்போ லிட்டரலா ஆவிக்குரிய அந்த லிட்டரலா இங்கே ஆசாரியர்களும் லேவியர்களும் என்ன வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க? அப்போ சுத்திகரிக்கிறோம் அப்படின்னா ஒரு ரிலேஷன் வேணும் இல்லையா? ஏன் அவங்களுக்கு சுத்திகரிக்க வேணும் அப்படிங்கும்போது அவங்க வேலை செஞ்ச எங்கே அப்படின்னு பார்க்கும்போது ஆசரிப்பு கூடாரத்தில். ஆசரிப்பு கூடாரத்தில் யாருக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தேவனுடைய அந்த ஆராதனைக்காக என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கே வேலை செய்யும்போது அந்த வேலையை செய்கிற இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுத்தமாக இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆலயத்தில் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்ய முடியும். அப்போ அந்த ஆரா அங்கே என்னென்ன வேலை செய்ய போகிறாங்க? பலி செலுத்த போகிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணால் தூப வர்க்கங்கள் போட போகிறாங்க. இது எல்லாமுமே யாருக்கு ஒரு சுகந்த வாசனையாக போக போகுது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே எங்கே போய் சேரும் அந்த தூப பீடங்கள்? அங்கே அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் வரைக்கும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா போகுது அப்படின்னா அதோட யாருடைய பிரசன்னத்துக்கு போகுது அப்படின்னு அர்த்தம்னா தேவனுடைய பிரசன்னத்துக்கு போகுது. இப்போ இது லிட்டரலாக என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னா இதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு பாருங்க, அங்கே கூட இங்கே ரெண்டு விஷயங்கள் இருக்குது ஆசரிப்பு கூடாரத்தில். இது பரிசுத்த ஸ்தலமாகட்டும் மகா பரிசுத்த ஸ்தலமாகட்டும் முழுக்க முழுக்க அதனுடைய விஷயங்கள் எல்லாமே எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டில் இருக்கும். சரி, இங்கே அப்படியே வெளியே வரும் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதில் இருக்கும்? ஆ பிரான்ஸில் இருக்கும். அப்போ வித்தியாசப்படுத்துறார். அப்போ இதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா தேவனுடைய தெய்வீக திட்டத்துக்குள்ளே வரவங்களை குறித்து என்ன பண்ணுறான்னு பார்த்தோன்னா, அப்போ அதை என்ன ஸ்பெசிஃபை பண்ணுறேன்னா பாருங்க, ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய இடத்துல நிறைய விஷயங்கள் தேவன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக வைக்கிறார். இங்கே தான் இது இருக்கணும், இங்கே இந்த மெட்டீரியல் இருக்கணும், கொக்கினா அது வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் இருக்கணும் அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி ஒவ்வொரு காரியத்தையும் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சுட்டே வர்றார். சரி, இங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மெட்டீரியலை சுமக்கிறவங்களை என்ன பண்ண சொல்லிட்டாரு? சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ சுத்திகரிக்கணும்னு சொல்றவர் எல்லாத்தையும் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சுத்திகரிக்கணும். சரி, அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, சுத்திகரிச்சாச்சு, யார் வேணாலும் எதை வேணாலும் சுமந்துட முடியுமா? இல்லை. அப்போ யார் எதை சுமக்கணுங்கிறது கூட தேவன் என்னவா கொடுத்திருந்தா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளையாக கொடுத்திருந்தார். இந்த கோத்திரத்தில், அதாவது லேவி கோத்திரத்துக்குள்ளேயே மூன்று வகுப்பு இருக்கு.
கெர்சோன், கோகாத், மெராரி. இதில் யார் வந்து ரொம்ப வந்து மகிமையான விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த கோகாத் வகுப்பார் தான் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மேன்மையான விஷயங்களை செய்கிறாங்க. படிக்கலாம் பாருங்க. எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் நாலு முதல் ஏழு வசனங்கள்.
எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல். ஆசரிப்பு கூடாரத்திலே கோகாத் புத்திரரின் பணிவிடை மகா பரிசுத்தமானவைகளுக்குரியது.
ம்
பாளையம் புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சீலையை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூடி அதின்மேல் தகசுத்தோல் மூடியை போட்டு அதின்மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்சி சமூகத்தப்ப மேஜையின் மேல் நீல துப்பட்டியை விரித்து தட்டுகளையும் தூபக்கரண்டிகளையும் கிண்ணங்களையும் கிண்ணங்களையும் மூடுகிற தட்டுகளையும் அதின்மேல் வைப்பார்களாக. நித்திய அப்பமும் அதின்மேல் இருக்க கடவது.
இப்போ இங்கே இந்த மெட்டீரியல் எல்லாம் எங்கே குறித்து பேசிட்டு இருக்கிறார்? ஆசரிப்பு கூடாரத்து எங்கே இருக்கக்கூடியது? என்ன ஆ பரிசு ஸ்தலத்தில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்கும்போது இது யார் வந்து கழட்டணும்? நேராக கோகாத் புத்திரர் வந்து கழட்டிடலாமா அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது. யார் வரணும்? ஆரோனும் அவனுடைய குமாரரும் தான் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணணும். டிஸ்மேண்டில் பண்ணி எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, பேக் பண்ணி அது மேலே என்ன பண்ணிடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த துணி போட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து மூடிடுவாங்க. இவங்க மூணுனதுக்கு அப்புறம் தான் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகாத்தினுடைய புத்திரர் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சுமந்துட்டு போவாங்க. அப்போ தேவன் அவருடைய அந்த பிளான்ல என்ன பண்ணிக்கிறாரு பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்ணிக்கிறாரு பார்த்தீங்கன்னா அவர் நியமித்த பிரகாரம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ அவர் சுத்தமாக இருக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் என்ன பண்ணிட முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை செஞ்சிட முடியாது. இந்த கோத்திரத்தார் தான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை செய்யணும். சரி, கொர்ச கெர்சோன் அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் படிக்கலாம்.
என்ன எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் வசனங்கள். பிரகாரத்தின் தொங்கு திரைகளையும் வாசஸ்தல தண்டையிலும் பலிபீட தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தினுடைய வாசல் தொங்கு திரையையும் அவைகளின் கயிறுகளையும் அவைகளின் வேலைக்கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய கடவர்கள். கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல வேலைகளும் ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும். அவர்கள் சுமக்க வேண்டிய சகல சுமைகளையும் நீங்கள் நியமித்து அவர்களிடத்தில் ஒப்புவியுங்கள்.
அப்போ வித்தியாசம் வருது. கோகாத் என்ன பண்ணணும், கெர்சோன் என்ன பண்ணணும். சரி, மொராரி அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு படிச்சிடலாம்.
எண்ணாகமம் நான்காம் அதிகாரம்
இது மட்டும் கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும். இது சகோதரர் ஸ்பெசிஃபை பண்ணல, இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் அவர் எப்படி வந்து வகுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறக்கோசரம் என்ன பண்ணுறோம்னா இந்த காரியங்கள் எல்லாம் குறித்து படிக்கிறோம். படிக்கலாம்.
எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் முதல். மெராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணக்கடவாய். ஆசரிப்பு கூடாரத்தில் அவர்கள் செய்யும் எல்லா பணிவிடைக்கும் அடுத்த காவல் விசாரிப்பாவது வாசஸ்தலத்தின் பலகைகளும் தாழ்பாள்களும் தூண்களும் பாதங்களும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தூண்களும் அவைகளின் பாதங்களும் முளைகளும் கயிறுகளும் அவைகளின் சகல கருவிகளும் அவற்றிற்கு அடுத்த மற்றெல்லா வேலையும் தானே. அவர்கள் சுமந்து காவல் காக்கும்படி ஒப்புவிக்கப்படுகிறவைகளை பேர் பேராக எண்ணக்கடவீர்கள்.
அப்போ டிஃப்ரென்ஸ் கொடுத்துட்டாரு. என்ன டிஃப்ரென்ஸ்னா, கெர்சோன் என்ன பண்ணணும், கோகாத் என்ன பண்ணணும், மெராரி என்ன பண்ணணும். அவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்த என்ன பண்ணுறாங்க, தூக்கிட்டு போக போகிறாங்க. ஆனால் அதில் வித்தியாசத்தை என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா தேவன் கொண்டு வர்றாரு கட்டளை கொடுக்கும்போது. அப்போ கட்டளையில் ஒரு பாயிண்ட் என்ன எல்லாத்துக்கும் காமனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உள்ளே போய் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னா சுத்திகரிப்பு இல்லாமல் என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே யாரும் செய்ய முடியாது. வித்தியாசங்கள் எங்கே இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைகள் இருக்கலாம், சுமக்கிறதுல வித்தியாசங்கள் இருக்கலாம், அதில் எங்கே வேணாலும் என்ன பண்ணாலும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் எதில் டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள சுத்திகரிக்கல எந்த வித காம்ப்ரமைஸும் என்ன பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ இந்த பாயிண்ட் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டடி பண்ணிவிட்டு சகோதரர் அப்படியே கம்பேர் பண்ணுறார். எதுக்கு கம்பேர் பண்ணுறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய வேலைக்கும் நமக்கும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன் இருக்குது. இந்த ரிலேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறனா படிக்கலாம் பாருங்க.
ஆசாரியர் மற்றும் லேவியரால் மட்டுமே கையாளப்பட்டன. பாத்திரங்கள் பயன்படுத்துவதற்கு முன்பும் கழுவப்படுவதற்கு முன்பும் அதை பயன்படுத்துபவர்கள் பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும். பாத்திரத்தை சுமக்கிற ஒவ்வொருவரும் கழுவப்பட வேண்டும். இது பாவம் போக கழுவப்படுவதற்கு அடையாளமாக இருந்தது.
இப்போ இந்த கிளீனிங் மட்டும் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்பேரிசன் கொடுக்குறாரு. எப்படி கம்பேரிசன் கொடுக்குறாருன்னா, அங்கே ஏன் அவங்கள சுத்தம் செய்த சொன்னார் அப்படின்னா, இதை லிட்ரலாக அங்கே சுத்தம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது எப்படி கம்பேர் பண்ணலான்னா, இப்போ இந்த பாத்திரத்தை சுமக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணணும், லிட்ரலாக சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாத்திரத்தை சரியாக சுமக்க முடியும். அப்படியே ஸ்பிரிச்சுவலாக என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணுறாரு. இப்போ கர்த்தருடைய பாத பாத்திரத்தை சுமக்கிறவங்களா நம்மளுடைய நாட்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன வேணுங்கிறாரு, சுத்தம்.